Vijay வந்து எல்லாத்துக்கிட்டையுமே நான் வந்து சீர் கண்டிப்பாக பண்ண தான் போகிறேன் அப்படின்னு சொல்ற உடனே எல்லாருமே வந்துட்டு நீங்கள் பண்ணுங்க சார், அதனால ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறத வந்து சாரதாவுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது.
ந
நர்மதா வந்துட்டு அம்மா ப்ளீஸுங்க அம்மா, மாமா தான் பண்ணிட்டு போட்டுமே, அப்பாவும் இல்லாத இடத்துல எல்லாருமே வந்து சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணோன்னு நானும் ஆசைப்பட்டேன், ஆனால் இப்படி நடந்துச்சுன்னா எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குங்கம்மா.
அது
அதுக்கு சாரதா இருந்துக்கிட்டு அப்போ நீங்கள் எல்லாரும் பண்ணுங்க, நான் வந்து வீட்டுக்குள்ளே போகிறேன், இதை பார்க்கறதுக்கு எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அந்த டைம்ல குமரன் அம்மா வந்து உள்ள போயிட்டு சாரதா இப்படி பண்ற, எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா கொண்டாடணும் அப்படின்னு நினைச்சு தானே இந்த ஃபங்க்ஷனே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணோம், ஆனா நீ இப்படி பண்ணிட்டு இருக்கியே, இதெல்லாம் நல்லா இருக்கா?
ஏன் ம
அது நீ உங்களுக்கு விஷயம் என்னங்கிறது தெரியாது, நீங்க தயவு செய்து பேசாம இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது குமரன் அம்மா இருந்துகிட்டு இங்க பாரு, என்னதான் சண்டையா இருந்தாலும் உன் பொண்ணும் தானே தப்பு பண்ணிருப்பா, உன் பொண்ணை நீ ஏத்துட்டு இருக்கும் போது அப்ப அந்த பையன் மட்டும் நீ ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிற?
நாளை
நாளை பின்னி வந்து காவேரியும் விஜயும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க அப்படின்னா நீ இப்ப பண்றது எல்லாமே அப்ப நினைச்சு பார்த்துட்டு உன் மனசுதான் கஷ்டப்படும், ஒழுங்கா வந்து அந்த விசேஷத்தை பாரு.
காவேரி
காவேரி வந்துட்டு அம்மா நீங்க தேவையில்லாம எதையும் பேசிட்டு இருக்காதீங்கம்மா, அவங்க தான் பண்ணா பண்ணிட்டு போறாங்க, தாத்தா பாட்டி மனசு எவ்வளவோ கஷ்டப்படும் இல்ல, அவங்கள நம்மள மதிச்சு தானே வந்திருக்காங்க, அது கூட உங்களுக்கு தெரிய மாட்டேங்குதே.
இங்க
பாரு காவேரி, எனக்கு எல்லாமே தெரியும், உனக்கு அவரு தான் வேணும் முக்கியம் அப்படின்னு நீ நினைச்சனா அவர் கூட போயிட்டு பொட்டு எல்லாமே வச்சுட்டு சந்தோஷமா இருக்க வேண்டியதானே, எதுக்கு அப்புறம் ஏன் பின்னாடி வந்துட்டு என்னை கேட்டுட்டு இருக்கிற?
காவேரி.
காவேரி அவங்க அம்மாவை எதிர்த்து பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் போட்டுக்கோங்க. Thank you.